எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் பச்சை பயிரும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட அரிசி சேர்க்காம பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் ஜோவர்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அளந்து எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாங்க. இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வைக்க போகிறோம். இது ரெண்டுத்துலேயும் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பச்சை பயிரில் இல்லாத நல்ல குணங்களே இல்லை. அதே மாதிரி ஈக்குவலாக இந்த வெண் சோளமும் ரொம்பவே ஹெல்த்தி ஆப்ஷனுங்க. கண்டிப்பாக நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இது கூட நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வைக்க போகிறோங்க. பச்சை பயிருமே நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம மார்னிங் அரைச்சோன்னா நல்லா அரைஞ்சி வந்துடும். அதனால ரெண்டையும் ஒன்றா தான் ஊற வைக்க போகிறேங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குங்க. பச்சை பயிரும் சரி வெள்ளை சோளமும் சரி நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம சமைச்சாதான் அதில் இருக்கிற ஃபைபர்லாம் நம்ம உடம்பு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணும். இப்போ பெரிய மிக்சி ஜாரில் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ரெண்டு பேட்சாக இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு நான் எப்படி அரைக்கணுன்றதும் காட்டியிருக்கிறேன். பிகினர்ஸ்க்காக கொஞ்சம் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. மோஸ்ட்லி எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு இந்த ஓரங்கள்லாம் நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா எல்லாமே நல்லா நைஸாக நமக்கு அரைஞ்சு கிடைக்குங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக மாவு அரைச்சிடலாங்க. இப்போ மீதி இருக்கிறதும் நான் அடுத்து இன்னும் கொஞ்சம் மிக்சியில் சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துட போகிறேன். அரைச்ச மாவு எல்லாத்தையும் கையில் இந்த மாதிரி மிக்சியிலேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம கையில் இந்த மாவை கரைச்சிட்டு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோங்க. மாவை புளிக்க வச்சு செய்கிற இந்த ரெசிபி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீக்கெண்டில் டைம் இருக்கும்போது இந்த மாவை அரைச்சி எடுத்து வச்சாலுமே மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து உளுந்து சேர்க்கலை, பச்சை பயிறு சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ வந்து மாவு நல்லாவே பொங்கி வந்துருச்சு. நான் இப்போ ஒரு கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம வெள்ளை சோளம் சேர்த்து அரைச்சதுனால மேலே இந்த கலரில் இருக்குது. இப்போது அப்படியே நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திக்கான மாவாக இருக்குது. இதை வச்சு நீங்கள் நார்மல் தோசை மாவில் என்னெல்லாம் செய்வீங்களோ அது எல்லாமே இந்த மாவுலையும் செய்யலாம். டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கலர் மட்டும் ஒரு மைல்டு க்ரீன் கலரில் இருக்கும். அதுவுமே நம்ம மிளகா பொடியெல்லாம் சேர்த்து தோசை பண்ணோன்னா பசங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
இப்போ இந்த மாவு வச்சு நான் ஒரு நாலு ரெசிபி பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இது ஃபஸ்ட்டு நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துடலாங்க. உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை வெங்காயம் கூட சேர்க்காம வெறுமனே தாளித்தாலுமே இது சூப்பராக இருக்குங்க. நான் வந்து ஸ்பினச் கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இது கூட சேர்த்துருக்கிறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டோன்னா பசங்களால் கண்டே பிடிக்க முடியாதுங்க. எனக்கு வந்து இங்கே இந்த ஸ்பினச் கீரை தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருந்தால் அது சேர்த்தா கூட சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சீரக பொடியும் சேர்த்துருக்குறேன். எல்லாமே ஒரு பிஞ்சு தான் நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். உங்களுக்கு வேணும்னா மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. ஸோ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவும் ரெடியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இந்த பிளெயின் மாவு தனியாக எடுத்து வச்சிடுறேங்க. கடைசியாக நான் முறுமுறுன்னு தோசை இந்த மாவில் பண்ணி காட்டுறேன். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கிற கீரை வெங்காயம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட போகிறோம். இந்த மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீர்க்க கரைச்சிருக்கிறேங்க. கொஞ்சோண்டு சேர்த்தா போதும், ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு. இப்போ இந்த வதக்குன எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த வெள்ளை சோள பச்சை பயிறு மாவு வந்து வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஆப்ஷன். குழந்தைங்களுக்கு நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு வச்சு முதல்ல வந்து குட்டி குட்டியாக மினி இட்லி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் குழி பணியாரமும் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இட்லி மா இட்லி தட்டில் வந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து இந்த மாவில் நீங்கள் பெரிய இட்லி பண்ணிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி இருக்கும், நடுவில் கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும். அதனால மினி இட்லி மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை இட்லி வேணாட்டி நீங்கள் வந்து குழிப்பணியாரமே டைரெக்டாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி வந்து எட்டு நிமிஷம் வேக வச்சா போதுங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா சொத சொதன்னு ஆகிடும் இட்லி. அதனால் ஒரு எட்டு நிமிஷம் கரெக்டாக இருக்குங்க. இப்போது குழிப்பணியாரக்கல்ல எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். இந்த மாவெல்லாம் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துடும். திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு குழிப்பணியாரமும் ரெடி ஆகிடுங்க. இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வெளியில் இருக்கும், உள்ளக்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
இந்த குழிப்பணியாரத்துக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். என் பொண்ணுக்கு இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எல்லாத்துக்குமே மிளகா பொடி கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவா. அதனால அவளுக்கு நான் இன்றைக்கி மிளகா பொடி வச்சு தான் கொடுத்தேன். இட்லியும் இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மினி இட்லி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை இப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்து பொடி இட்லி பண்ணுவோம் இல்லையா, கொஞ்சமாக நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பெல்லாம் தாளிச்சிட்டு இந்த இட்லியையும் சேர்த்து மிளகா பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக வேணான்னு நான் அதெல்லாம் காட்டலை. உங்களுக்கு ஒரு ஐடியா தான் சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்ச மாவில் கடைசியாக நான் வந்து மொறு மொறுன்னு தோசையும் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த மாவு வந்து நல்லாவே நீங்கள் இழுக்க வருங்க. நம்ம தாளிக்கிறது எதுவும் சேர்க்காம பிளெயின் தோசையாக பண்ணோன்னா பசங்களால் கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாது. நம்ம திருப்பி போட்டு வேக வச்சோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குங்க. அப்படியும் தாண்டி உங்கள் பசங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னா கொஞ்சமாக மிளகா பொடி இல்லை கார சட்னி எல்லாம் தடவி மைசூர் தோசை மாதிரி கொடுத்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்ணை மூடிட்டு சாப்பிட்டோன்னா நார்மல் இட்லி மாவில் செஞ்ச தோசை மாதிரி தான் இது இருக்குங்க. இப்போ இதையும் ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஊத்தப்பம் மாதிரி கொஞ்சம் வெங்காயம்லாம் நிறையா சேர்த்து பண்ணி காமிச்சிருக்கிறேன். ரொம்ப பெரிய அடை மாதிரி ஊற்றாமல் நம்ம உள்ளங்கை சைஸ்க்கு இந்த மாதிரி மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் நிறையா சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா, கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் இல்லை, அதனால நான் இதை மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி போட்டு எடுக்க வேண்டியது தான். தோசை கரண்டியில் வெங்காயத்தை அப்படியே ப்ரெஸ் பண்ணோன்னா நம்ம திருப்பி போடும்போது உதிராமல் இருக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டுறலாம். அவ்வளோதான், கோல்டன் ப்ரௌன் கலரில் வெள்ளை சோளம் பச்சை பயிறு ஊத்தப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி காம்போவில் நிறைய millets சேர்த்து vellacholam கேழ்வரகு காம்போவில் நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. வரகு, திணையரிசி, சாமை, குதிரைவாலி எல்லாத்தோட ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு milletsலேருந்து மில்க் எடுத்து சூப்பெல்லாம் செய்கிறது எப்படின்னு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Video பார்த்துட்டு நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் எல்லாமே படிக்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Thanks for வாட்சிங்.